Hi guys, today challenge tiffin eating challenge.
Hi guys, today challenge. இன்னைக்கு வந்து தோசை இருக்கு, இட்லி இருக்கு,
பாருங்க, சேமியா இருக்கு, சட்னி இருக்கு, வகை வகையா இருக்கு. சொல்றதுக்கு டைமே பத்தல.
இடியாப்பம் இருக்கு, வடை இருக்கு, நிறைய இருக்கு.
இடியாப்பம் இருக்கு, அப்புறம் வடை இருக்கு, தோசை இருக்கு, இடியாப்பம் இருக்கு, அப்புறம் இட்லி இருக்கு, அப்புறம் சேமியா இருக்கு, சாம்பார் இருக்கு, முட்டை இருக்கு, எல்லாமே இருக்கு காய்ஸ்.
இதுல
இப்போ வந்து 5 மினிட்ஸ்ல நம்ம வந்து
இவங்க யாருன்ட்டு நீங்க கெஸ் பண்ணலாம். இவங்க வந்து எங்க Subscriber, எங்க கிட்ட கேட்டே இருந்தாங்க வீடியோல ஒரு நாள் சேலஞ்சுக்கு வரேன்ட்டு. அதனால எங்க வந்திருக்காங்க இவங்களும்.
5 மினிட்ஸ்ல நம்ம வந்து சாப்பிட போறோம் 3 பேரும். கைஸ், நான் டைம் செட் பண்ணிட்டேன், சாப்பிடலாம்.
செம்ம டேஸ்டா இருக்கு எல்லாமே.
இவ்வளோ ஐட்டம் இருக்கிறதுனால சாப்பிட முடியல கைஸ். கடகடன்னு சப்பாத்தி வேற இருக்குது, முட்டை தோசை இருக்குது, எதை எடுக்கணும்னே தெரிய மாட்டேங்குது. 3 இட்லிக்கே இப்படி திணறேன் நான்.
எது சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்டா இருக்கு.
செம்ம டேஸ்ட்டு கைஸா.
முட்டை குழம்பா இது?
ஆமாங்க பிரதர்.
சூப்பராக இருக்குது.
சாம்பாரும் அருமையாக இருக்குது. என்ன ஒன்று இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 2 வயிறு இருக்கணும் போல. நான் சேலஞ்சு நினச்சேன், ஏதோ ஒரு 2 ஐட்டம் எதனா வச்சுருப்பீங்கன்னு பார்த்தேன். இப்படி சாப்பிட வச்சு அழகு பார்க்குறது பெரிய ஒரு ரொம்ப சந்தோஷமாக. அது என்ன பேசுனே தெரில.
ப்ரோ செமையாக பேசுவார்ல Subscriber.
சேனலுக்காக சொல்ல, சேலஞ்சில் வந்தால் தெரிஞ்சுக்கங்க. 5 நிமிஷத்தில் எத்தனை இட்லி சாப்பிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
இடியாப்பமும் இந்த முட்டை குழம்பும் செம்ம வேற லெவலில் இருக்கு.
சேலஞ்சில் தோற்றுரும் போல இருக்குதா. அதுனா அந்த அம்மா மட்டும் சின்ன சின்ன இட்லியாக போட்டு வச்சுங்க, எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு வராங்க. என்ன ரேட்டு?
கைஸ் 5 மினிட்ஸ் முடிஞ்சிருச்சு. ஆனால் 5 மினிட்ஸில் அதிகமாக சாப்பிட்ட மாதிரினா நான்
பாருங்க, நான் வந்து இட்லி ஃபினிஷ் பண்ணிட்டேன்.
இவர் சாப்பிடல, நான் தான் கைஸ் சாப்பிட்ருக்கேன் ஃபஸ்ட்டு. ஏன்னா இட்லியை முடித்தேன்
இல்லை இல்லை இல்லை, உங்களுக்கு எத்தனை இட்லி வச்சாங்க ஃபஸ்ட்டு?
கைஸ். 5 5 இட்லி தான் மூணு பேருக்கும்.
இல்லை காய்ஸ், பரோட்டா சூரியமே நம்மளை ஏமாத்திட்டாங்க.
பாருங்க.
இல்லை இல்லை, நான் முதல்ல இருந்து சாப்பிட்றேன்.
சீரியஸாக இவ்வளோ. பாய். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பாய் கைஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
என்னையும் கூப்பிட்டதுக்கு thanks, நன்றி.
காய்ஸ், 5 மினிட்ஸில் வந்து நான் அதிகமாக சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. பட் வந்து இது ஃபுல்லாக 3 பேர் அதிகமாக வச்சுருக்கோம்.
யார் ஃபர்ஸ்ட் ஃபினிஷ் பண்றாங்க பார்க்கலாம்.
அதில் யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்கிறது தான் மெயின்.
முடியாதவங்க வந்து அவங்க கிவ் அப் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாம்.
இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு சாப்பிடணும்.
கிட்டத்தட்ட ஒரு 6 ஐட்டம் இருக்குது. பார்ப்போம் யார் சாப்பிட்றாங்க சீக்கிரம்.
அங்கே பாருங்க.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சேமியா. எப்பவுமே நிறைய சாப்பிடுவேன், என்னன்னு தெரியல இன்னைக்கு சாப்பிட முடியல. எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கனால எதை முதல்ல சாப்பிட்றது அதை யோசிச்சு யோசிச்சு பார்த்து சாப்பிட்றது எனக்கு லேட் ஆகிடுது.
கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு ரொம்ப ஃபுல்லாகிடுற மாதிரி.
ரொம்ப திருப்தியாக இருக்குது. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன் இன்னைக்கு. அதுவும் நம்ம தங்கச்சிங்க கூட allmyfamily786 YouTube சேனலில் நானும் சேர்ந்துருக்கிறேன்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எனக்கு சேர்த்துக்கிறதுக்கு நன்றி.
Thanks சொல்லக்கூட எனக்கு வாய் வர வாய்க்குள்ள எவ்வளோ இருக்கு.
கொஞ்சமாக துண்ணா தானே சோறு, இவ்வளோ சாப்பிட்டா எங்கே வாயிலேருந்து பேச வரும். இவங்களாச்சும் பேசுகிறாங்க, பக்கத்தில் ஒரு அம்மா பாருங்கள், மூச்சு கூட விட முடியல அவங்களால. சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு செம்ம. அப்படியே ஒரு டீ ஒன்று போட்டு கொடுத்தீங்கன்னா டீயை குடிச்சிட்டு போயிடுவேன் வீட்டுக்கு, ஜீரணமான மாதிரி இருக்கும்.
என்கிட்ட இன்னும் 2 ஐட்டம் தான் இருக்கு. ஒன்று தோசை இருக்கு, சப்பாத்தி இருக்கு. யார் சாப்பிட்றா பார்க்கலாம்.
நான் சொல்லிடுறேங்க, நான் தோத்துறேன், ஒத்துக்கிறேன். இவங்கக்கிட்ட போட்டி போட முடியலங்க.
சரி, ஓகே
பார்க்குறது தான் கொஞ்சமாக இருக்கிற மாதிரி. நாத்தினி துந்துங்கப்பா, ஐயோ கொஞ்சமாக சாப்பிடுதுங்க இதுங்க. இதுங்கிட்ட சாப்பிட முடியாதுங்க. இவங்க அப்பா பாவம்.
ஓகே, முடிச்சுக்கலாம் கேம். இதோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் தான் வின்னர் ஆயிருக்கேன். ஏன்னா என்கிட்ட இன்னும் 2 டிஷ் தான் இருக்குது. அதனால நான் தான் இந்த கேமோட வின்னர்.
காய்ஸ், என்கிட்ட அதே 2 தான் இருக்குது.
என்கிட்டயே 2 பீஸ் தாங்க இருக்குது. ஸோ இதெல்லாம் இருக்குதா? சாரிங்க, நீங்களாம் உங்களுக்கு மறந்துட்டேன்.
சப்பாத்தி தோசை மட்டும் தான் இருக்கு. நாங்கள் 2 பேரும் ஒரே ஈக்குவலாக இருக்கோம். இவர் தோத்துட்டாரு. Bye guys.
Okay, bye guys. Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அடுத்த வீடியோ என்ன பண்ணணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.